அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஏப்ரல் 12 திருச்செந்தூர் அன்னதானம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு ப்ராப்ளம் என்ன ஃபேஸ் பண்ணோன்னா, அந்த புளி சாதம் not up to the mark அப்படின்றத கண்டுபிடிச்சதுனால பழையபடி வெள்ளை சாதம் சாம்பார் அந்த ஸ்டைலுக்கே போயிடுவோம். ஆனால் இந்த முறை இடம் வந்து மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா லோக்கல் மக்கள் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, இது உண்மையிலே பக்தர்களுக்காக நம்ம பண்ணக்கூடிய ஏற்பாடு. ஸோ அந்த வகையில் தாலுக் ஆஃபீஸ்க்கு முன்னாடி இந்த முறை அன்னதானம் கொடுக்கப்படும். அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அங்கேயே தொடர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு வரைக்கும் அங்கே தொடர்றதுக்கு வாய்ப்பு. தாலுக் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி திருச்செந்தூர் கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஹோட்டல் வரும். அதுக்கு முன்னாடி தாலுக் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு வலது பக்கம் தான் தாலுக் ஆஃபீஸ் இருக்குது. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் நம்ம நண்பர் எல்லாட்டையும் சொல்லிவிடுங்க. ஆஸ் யூஷுவல் உங்கள் சப்போர்ட் எல்லா விதத்துலையும் இந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற தேவை. நிறைய பேர் வந்து ரெகுலர் டோனர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் வந்து இன்றைக்கி கூட வந்து திருநெல்வேலியில் அன்னதானம் வந்து முழு செலவையும் எங்கள் டீமை சேர்ந்த ஹேமா ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க நான் இப்போ இருக்கிற இடத்துல அவங்க ஒரு இடம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு நல்ல சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அவங்க பொண்ணு டாக்டரை முடித்து அவங்க பொண்ணுக்கு வந்து தென்காசிலேயே டாக்டர் வேலை கிடைச்சது வந்து பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதத்தில் அவங்க முழு செலவையும் ஏற்றுக்கிட்டாங்க. அதே போல் திருச்செந்தூரும் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும். அது நம்ம வந்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்திருக்கு திருச்செந்தூர் முருகருடைய என்ன சொல்கிறது பக்தி. அந்த அந்த மாற்றம் என்பது வந்து கொழுந்து விட்டு எரிந்து எல்லார் வீடுகளுக்கும் முருகர் போகணும். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் 100% தேவை. உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது ஹெல்ப்பு டவுட்ஸ் இருந்ததுன்னா 9442636363 9442636363 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாளை இரவு வந்து காளிமலை, அடுத்த நாள் காலைல காளிமலையில் வந்து ஒரு சின்ன சென்டர் ஓப்பனிங். அதை முடிச்சுட்டு அன்றைக்கி மதியம் உணவு முடிச்சுட்டு அன்றைக்கி சாயந்தரம் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்தில் பங்கேற்றுட்டு அன்றைக்கி இரவு வீடு திரும்புவது போல், திருநெல்வேலி திரும்புவது போல் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஸோ காளிமலை வரவங்க நல்ல உணவு, நல்ல தங்குமிடம் வேணும், ஏதாவது சப்போர்ட் வேணும்னா முதல்ல கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. அதுக்கும் சாய்ஸ்வா நம்பருக்கே கூப்பிட்டு சொல்லுங்கள், 9442636363. ஸோ that உணவு வேஸ்ட் ஆகாது, கரெக்டாக நம்ம சமைக்கலாம். இப்போ காளிமலை என்பது வந்து ஒரு ஓரமாக மலை மேலே இருக்கின்றது. இப்போ திருச்செந்தூர்னால் வந்து கொஞ்சம் மிந்துனா கூட, மீதமாச்சுன்னா கூட யாருக்காவது கொடுத்துடலாம். இங்கே அதுக்கான வழி கிடையாது. ஸோ கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. Do support us. மூணாவது விஷயம் வந்து, இந்த சமீபத்தில் எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு என்னோடய அலுவலக நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். இந்த கங்கை கரையில் வந்து மீனுக்கு பொறி போடுறேன்னு சொல்லிட்டு பொரியோ சாப்பாடு போட்டதுக்கப்புறம் அந்த தொன்னையும் வந்து மீனோட அந்த ஓடுற கங்கை ஆற்றுல தூக்கி போடுறாங்க. 2-3 பேர் வந்து குளிச்சுட்டு அவங்களுடைய வேஷ்டி புடவையெல்லாம் வந்து கங்கை ஆற்றுல தூக்கி போடுறாங்க. இது கங்கை ஆறு மட்டும் இல்லை, எந்த ஆற்றுல நீங்கள் இந்த தப்பு பண்ணாலும் அது வந்து எனி சென்ஸ், நீங்கள் வந்து உங்கள் வீட்டு காவா ஆற்றுல கலந்தாலும் சரி, காவா தண்ணியை அந்த தண்ணியை அசுத்தம் எந்த விதத்தில் பண்ணாலும் சரி, இது போல் அயோக்கியத்தனங்கள், இந்த புடவையை தூக்கி போடுறது, இந்த வேஷ்டியை தூக்கி போடுறது, அப்புறம் வந்து தொன்னையை தூக்கி போடுறது அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்னா, நமக்கு நேரம் வந்தாச்சு, கங்கையில் நமக்கு யாரோ திதி கொடுக்க ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். கவனம் இருக்கட்டும். இது போன்ற அயோக்கியத்தனங்கள்லாம் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போய் கங்கையில் போய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து சுவாகா சொல்லக்கூடிய நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இது வந்து கிண்டலுக்காகவோ கேலிக்காக நான் சொல்லலை, கொஞ்சம் சீரியஸாக எடுத்துங்க. நம்ம நதி வந்து நம்முடைய அன்னையை கலங்கப்படுத்தாமல், அதை மாசுபடுத்தாமல் ஒரு நல்ல முன் உதாரணமாக நாம் திகழ வேண்டும். கவனம் இருக்கட்டும். இது என்னுடைய கனிவான பார்வை கொண்டு வந்த அந்த அன்பு சகோதரனோ சகோதரிக்கோ என் மனமார்ந்த நன்றி. நாலாவது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது எல்லோருமே வந்து கொஞ்சம் இந்த முறை கடைபிடிக்கணும். 14ஆம் தேதி சித்திரை 1. பொதுவாக கேரளா பீப்புளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்ம மக்கள் வந்து அந்தளவுக்கு கிடையாது. ஆனால் திருநெல்வேலி மக்கள், கன்னியாகுமரி மக்கள், தூத்துக்குடி மக்களுக்கு வந்து அந்த சித்திரை 1 வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, 13ஆம் தேதி இரவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சுபிக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பொருட்களையும் பூஜை ரூம் கொண்டு வந்துடுவாங்க. தங்கம், வெள்ளி, அப்புறம் வந்து நெல், மஞ்சள், அரிசி, பூ, தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வைத்து நிறைய பழங்களை வச்சு ஏகப்பட்ட பழங்களை வச்சுருவாங்க பூஜை ரூமில். அதில் ரொம்ப முக்கியமாக கொன்னை பூ அப்படின்னு சொல்லி ஒரு எல்லோ கலரில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பூ இருக்கும். அது கடைகள்லேயும் கிடைக்குது, இப்போ இந்த சீசன் ஒட்டி கிடைக்கும். அந்த பூ வந்து பூவால் டெக்கரேட் பண்ணுவாங்க கிருஷ்ணருடைய. ஏன்னா அந்த கொன்னை மரமே கிருஷ்ணரோட அரஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, அரஞ்சான் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரொம்ப விசேஷம். அந்த கிருஷ்ணருடைய ஃபோட்டோவை அலங்கரித்து ஒரு விளக்கு வந்து இரவுலேருந்து எரிஞ்சிட்ருக்கும். வீட்டில் பெரியவங்க பண்ணிவிடுவாங்க. வீட்டில் குழந்தைங்க இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த நாள் காலைல என்னை அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்த உடனே கண்ணை பொத்திக்கிட்டு அந்த விளக்கு முன்னாடி நின்று அந்த பூ பழங்களை பார்க்கணும், விளக்கை பார்க்கணும், அப்போனா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் இந்த வட்டாரத்தில். கேரளாவில் not only Kerala, Tirunelveli, Kanyakumari, Thoothukudi, அப்படியே அந்த கேரளா ஃபுல்லாகவே. ஏன்னா இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே கேரளா பழக்க வழக்கங்கள் நம்ம திருநெல்வேலியும் தென்காசிலையும் தூத்துக்குடியிலையும் கன்னியாகுமரியிலையும் நாகர்கோயிலையும் உண்டு. இது கேரளாவுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளோட பழக்க வழக்கம். நம்ம ஆட்கள் மறந்துட்டாங்க. எல்லாம் விளக்கு பெரிய விளக்காகி அப்புறம் தமாத்தூள் விளக்காயிடுச்சு. இப்போ கேண்டிலில் விளக்கு ஏற்றுற அளவுக்கு நம்ம ஆட்கள் வந்துட்டாங்க. த்ரீ கேண்டில் வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. My request என்னென்னா, அதில் கிருஷ்ணர் ஃபோட்டோ ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ இந்த முறை சித்திரை 1 நீங்கள் எல்லோருமே விசேஷமாக கொண்டாடணும். உங்கள் வாழ்க்கையில் எல்லோரோட வாழ்க்கையிலையும் சுபிக்ஷம் பல மடங்காக கிடைத்து அற்புதமான ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாவது வந்து ஒரு சின்ன சின்ன சைக்காலஜி விஷயங்கள் சொல்லிடுறேன். 99% மக்கள் தங்களை பார்த்து, அதாவது ஒரு உலக அளவில் வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இல்லை யார்கிட்ட ஒன்றா உலகத்தில் இருக்கக்கூடிய யார்கிட்ட ஒன்றா 99% மக்கள் வந்து இந்த சர்வேல பார்த்தீங்கன்னா யாரை வேணால் இந்த கேள்வி கேட்கலாம். அதில் 99% மக்கள் வந்து பயந்துருவாங்க. என்ன கேள்வின்னா, நான் உங்களோட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா போதும், உடனே எல்லாருமே பீதி ஆகிடுறாங்க 99%. இது இயற்கையாகவே இப்படி தான் இருக்குது சிஸ்டம். நம்பர் 2 வந்து ஒரு பெண் வந்து தனக்கு பிடித்த ஆண்கிட்ட மட்டும் ரொம்ப சத்தமாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் பேசுகிறாங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெண் அந்த ஆண்கிட்ட பேசும்போது மட்டும் குரல் உசத்தி உற்சாகமாக சத்தமாக பேசுவதை நீங்கள் காணலாம். இது ஒரு இப்போ யாராவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட இப்படி பேசுகிறாங்கன்னா அது வந்து காதல் தான். அதில் எந்த டவுட்டுமே யாருக்கும் இருக்க வேணாம். காதல்ன்றது வந்து காமத்துடன் சேர்த்து நான் சொல்லலை, அது மற்றவங்களோட ஒரு அபரிதமான ஒரு பிரியம் அந்த பெண்ணுக்கு ஆண் மேலே இருக்குன்றது அதோடைய உள்ளார்ந்த அர்த்தம். பொதுவாக ஒரு ரிசர்ச்சில் என்னென்னா, பெண்கள் தான் தங்களுடைய காதலை வந்து முதன் முதலாக ஆண்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க மேக்சிமம் கேசஸில்.
ஒருவர் வந்து உங்களிடத்துல மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் மற்றவங்ககிட்டையும் உங்களை பற்றி பேசுவாங்கன்றதை புரிஞ்சுங்க. ஸோ உங்கள்கிட்ட யார் பேச வந்தாலும் மற்றவங்கள பற்றி பேச வேணாம்னு சொல்லிவிடுங்க. நீங்கள் ஆக்சுவலாக ரொம்ப அழகுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் நான் சொக்கலிங்கம் ரொம்ப அழகாக இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, மற்றவங்க பார்வையில் ஆக்சுவலாக டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் நினைத்ததை விட 20% இன்னும் அழகாக தெரிவேன் நான். இது ஒரு யூனிவர்சல் ட்ரூத். இப்போ கடும் கோபக்காரன் நான் வைத்துக்கோங்க. இப்போ நான் என்னோடய ரெஃபரன்ஸாக வச்சுக்கிறேன். எனக்கு எப்போ வந்து அந்த கோபம் வந்து மன்னிப்பாக மாறினா, எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்கள்கிட்ட அந்த கோபம் வரும்போது அது உடனே மன்னிப்பாக மாறிடும். அது எனக்கு இல்லை, எல்லாருக்குமே இது பொருந்தும். அதிக இது வந்து ரொம்ப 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 நான் வியந்த விஷயம். அது என்ன வந்து நிறைய இடங்களில் நான் பார்த்துருக்கேன். குழந்தைகளோ பெரியவங்களோ தலைக்கு ஒரு தலகாணி வச்சுப்பாங்க, ரெண்டு கைக்கு ரெண்டு தலகாணி, காலுக்கு ஒரு தலகாணி, அப்புறம் இடுப்புக்கிட்ட ஒரு தலகாணி, அப்புறம் கட்டி பிடிச்சி தூங்குறதுக்கு ஒரு தலகாணின்னு தன்னை சுற்றி எப்போதுமே தலகாணியோடு தூங்கக்கூடியவர் பார்த்திங்கன்னா அவங்களோட குணாதிசயம் பார்த்திங்கன்னா அவங்க தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க எப்போதுமே ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷரில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருந்துகிட்ருக்காங்கன்றது தான் உண்மை. ஸோ நீங்களும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு சிறப்பான விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சுஃபி ஞானி மசூதிக்கு தினமும் போவார். அவர் அங்கே போயிட்டு மற்றவங்கள மாதிரி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். ரொம்ப மௌனமாக வெகு நேரம் அப்படின்னு இருப்பார். இப்படி பல வருடங்கள் கழிந்துடும், போயிடும். போன பிறகு ஒரு நாள் வந்து அவர் இவர் என்ன தான் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவங்களாம் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து அந்த ஆச்சரியப்பட்டதும் இல்லாமல் ஒருவர் அவர்கிட்ட கேட்டுருவார், நீங்கள் எதுவுமே சொல்வதில்லை, உங்கள் உதடும் அசைவதில்லை, நாங்கள் பார்த்து உதடு அசைஞ்சு நான் பார்த்ததே கிடையாது, மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறீங்கன்னா அதுவும் ஒன்றும் தெரியல, அப்படியே பாறை மாதிரி நிற்கிறீங்களே, என்ன விதமான பிரார்த்தனை சுஃபி ஞானி அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் ஒரு கதை சொல்வார். ஒரு பிச்சைக்காரன் வந்து ஒரு அரண்மனைக்கு போவான். போன உடனே ராஜா கேட்பார், உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் கொடுக்குறேன்ட்டு. அப்போ அவன் சொல்லுவான் அந்த பிச்சைக்காரன், ஏன் ராஜா என் வயிறை பற்றியா, சொக்கலிங்கம் எல்லாம் பெருசாக இருக்கான், 3 வேளைக்கு 6 வேளை சாப்பிட்றான், நான் வந்து 30 நாளைக்கு சாப்பிட்டு தண்ணி மட்டும்தான் ஆகாரமாக இருக்குது, ஏதோ வந்து நடக்க முடியாமல் நடந்து உங்கள்கிட்ட உதவி கேட்டு வரேன், என் ட்ரெஸ்ஸை பார்த்தியா, பட்டு பட்டு புடைகளை நான் உடுத்திருக்கேன், நான் வந்து என்னுடைய கழுத்தில் என்ன வைடூரியங்களை நான் போட்டுட்ருக்கேன், நான் வந்து இப்படி கிழிஞ்ச போர்வையை வச்சுட்டு உன்னை வந்து கேட்குறேனே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? என்ன வேணும்னு என்னை பார்த்து கேட்குறிய? இது என்னை பார்த்தும் வந்து அந்த கேள்வி கேட்குறேன்னா நீ கிண்டல் நக்கல் பிடிச்சவன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்றா அந்த அரசர் அதிர்ந்து போயிடுவார். உடனே அந்த யாசகம் கேட்டு வந்த அந்த பிச்சைக்காரருக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு நான் கேட்டது தப்பு, உடனே அவருக்கு என்னென்ன வேணுமோ அவர் உடனே கொடுத்து அனுப்பிச்சிடுவார். இதுதான் சுஃபி ஞானி சொல்லிட்டு அதை தொடர்வார். நான் எதையும் வேண்டுவதில்லை, எந்த மந்திரத்தையும் உச்சரிப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்திடம் நான் என்ன சொல்ல இருக்கின்றது? நான் எதையும் கேட்கறதில்ல, எதையும் சொல்கிறதும் இல்லை. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை நான் வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன துயரத்தில் நான் இருக்கிறேன் என்பது அதற்கு தெரியாதா என்ன? இப்போ நான் என்ன பெயின்ஃபுல்லாக நான் life லீட் பண்ணுறேன்னு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாதா? நான் சொல்லிதான் அந்த சோகால் பிரபஞ்சம் கம் இறைவனுக்கு தெரிய வேண்டுமா? வாய் வலிக்க சொல்லணுமா? என் தோற்றத்தை பார்த்து இறைநிலை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இறைநிலையிடம் கேட்டு என்ன பயன்? நான் எப்படி ஒரு பிச்சைக்காரன் போய் ராஜா கிட்ட போய் என்னை பார்த்து உனக்கு ஒன்றும் புரியலனா அப்புறம் உன்னை கேட்கறதுல என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான். என்ன நம்ம வாழ்கிற வாழ்க்கை இறைவன் கொடுத்தது, அதை வந்து அந்த இறைவனால் புரிந்து கொள்ள முடியலன்னா நம்ம வந்து கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னா வந்து அது பயனற்ற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். என்னுடைய தோற்றத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என்னுடைய மொழியையும் அவரால் புரிந்து கொள்ள முடியாது. என்ன தோற்றமே புரியல அப்படின்னும் போது என் லாங்குவேஜ், நான் பேசக்கூடிய லாங்குவேஜ் எப்படி என்னுடைய இறைவனுக்கு புரியும்? என்னுடைய பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது, மௌனமானது. கேட்கப்படாததான் என்னுடைய கேள்வி, ஆசை இல்லாததான் என்னுடைய ஆசை. அதுதான் நான் ஒட்டுமொத்த ஜீவிதம். இதுதான் அடிப்படையானது, இதுதான் அஸ்திவாரம், இதுதான் புரட்சிகரமானது. இதன் வேரிலிருந்து வருவதுதான் உண்மையான பிரார்த்தனை. மௌனமே உண்மையான பிரார்த்தனைன்னு ஓஷோ சொல்வார். இதுதான் வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இறைவனிடம் சண்டை போடலாம், அது அது வந்து ஒரு செல்ல சண்டையை வந்து நானும் வரவேற்கின்றேன். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த அப்படி கையை தூக்கிட்டு கொடு எனக்கு அதை கொடு, இதை பிள்ளைய கொடு, எனக்கு கல்யாணத்தை கொடு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு கேட்குறதுல அர்த்தம் கிடையாது. நீங்கள் இறைவனை சரியாக புரிஞ்சுக்கல. நீங்கள் இறைவனை சரியாக புரிஞ்சிருந்தீங்கன்னா இது போன்ற அல்பத்தனமான கேள்விகளை நீங்கள் இறைவனிடம் வைக்க மாட்டீர்கள். ஏன்னா உங்களை படைத்த இறைவனுக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு அவருக்கு தெரியாதா? உங்களுக்கு நீங்கள் ஒரு குழந்தை, உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து எப்போ ஸ்கூல் அனுப்பணும்னு தெரியாதா? நீங்கள் பிறந்துட்டீங்க, பிறந்த உடனே உங்களுக்கு பசி எடுக்குதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு அவங்க அம்மா பால் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த சொல்லுவாங்க, அழுகையிலும் புரட்சி செய்தாலும் குழந்தை கூட தனக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்கின்றது. அதே போல் நீங்கள் அழுதிங்கன்னா பால் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து நல்லா வளர்ந்தாச்சு, ஒரு 4 வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சாச்சுன்னா அம்மா மம்மு கொடு, பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள் கிச்சனுக்கிட்ட போய் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு டைமுக்கு அப்புறம் எனக்கு சப்பாத்தி வேணும், எனக்கு வந்து இட்லி வேணும், எனக்கு ப்ரெட் வேணும் கேட்கக்கூடிய விஷயத்த பார்க்குறோம். ஒரு டைமில் வந்து எந்த ஸ்கூலில் சேர்க்கணும், LKG, pre-KG, LKG, UKG, அப்புறம் காலேஜ் எங்கே சேர்க்கணும், எப்போ வண்டி வாங்கி கொடுக்கணும், எல்லாமே உங்கள் பேரண்ட்ஸ்க்கு தெரியும், நீங்கள் கேட்கணும் அவசியமே இல்லை. எப்படி ஒரு பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பார்த்து பார்த்து பண்ணுறாங்களோ அதே போல் நம்மை பெற்றவர்களுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கும் நமக்கு என்ன பண்ணணும், எப்போ பண்ணணுன்றது தெளிவாக தெரியும். ஸோ ரொம்பலாம் அலட்டிக்க வேணாம். நாம் வந்து கேட்பதை விட நன்றியோடு இருப்பதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். நீங்கள் நன்றியோடு இருக்க பழகுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்வதுடைய முழு அர்த்தம், முழு பரிமாணம் உங்களுக்கு புரியும். நம்ம நிறைய பேர் ஏமாத்திருக்கலாம், நிறைய பேர் பொய் சொல்லியிருக்கலாம், நிறைய பேர் வஞ்சித்திருக்கலாம், நிறைய பேர் தோக்கடிச்சிருக்கலாம், நிறைய பேர் முதுகில் குத்திருக்கலாம், நிறைய பேர் புறம் பேசியிருக்கலாம், you name any thing, இது போல் எல்லாமே நடந்திருக்கும். எல்லாத்தையும் மறந்துடுங்க, எல்லா அவமான பேச்சும் கடந்துருங்க. அதை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக நாளைக்கு எழுந்திருக்கும் போது நீங்கள் வந்து கடவுள்கிட்ட நன்றி என்ற ஒரு விஷயத்தோட உங்களை சரணடைங்க, உங்களை முழுமையாக ஒப்படையுங்கள். நீங்கள் சரண் அடைந்தால் தான் வந்து நான் சொல்வதோட உண்மையான அர்த்தம் புரியும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உங்களை கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணும்போது கடவுள்கிட்ட, அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போதுமே இந்த பறவைகள்லாம் பறக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக காற்றோட திசையிலே ரொம்ப அழகாக பறந்து அப்படியே ஸ்லைடாகி ஒரு இடத்துல போய் உட்காரும், ஹாப்பியாக பறக்குது. அதுக்கு எங்கேருந்து எனர்ஜி வருது? அந்த பறவை பறப்பதற்கு யார் அந்த எனர்ஜியை கொடுக்குறாங்களோ, அந்த பறவை வந்து பறப்பதற்கு யார் அதுக்கு காரணமாக இருக்காங்களோ அதே பிரபஞ்சம்தான், அதே மூலம்தான் உங்களையும் அதே போல் ஒரு வானத்தில் நல்லா நீங்கள் பறக்கிறது போல் வைத்துக்கொள்வதற்கு காரணமாகவும் இருக்க போகின்றார், இருந்து கொண்டிருக்கின்றார் என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். அழாதீங்க. அழுவதால் மேலும் அழுகை தான் நீங்கள் ஈர்க்கிறீங்க. அதை விட்டுட்டு சிரிங்க. சிரிக்கணும்னா கொடுங்க, கொடுக்கணும்னா நன்றி உணர்வோடு இருந்தால் உங்களால் கொடுக்க முடியும். கொடுத்தீங்கன்னா சிரிப்பு வரும். சிரிப்பு வந்தால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி வந்தால் ஆனந்தம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, நிம்மதி, நிறைவு. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.